இடம் மாறுமா ஜெயலலிதாவின் சமாதி? காரணம் என்ன என்று தெரியாமல் அதிர்ச்சியில் தொண்டர்கள். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha உடல் மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்வதற்கு உரிய அனுமதி பெறவில்லை என்பதால் அவரது சமாதி வேறு இடத்திற்கு மாற்றப்படலாம் என்ற தகவல் வெளியாகி பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. தமிழக முன்னாள் முதல்வர் jayalalitha கடந்த ஐந்தாம் தேதி காலமானார். அவர் காலமானதை தொடர்ந்து மறுநாள் அவரது பூத உடல் சென்னை மெரினா கடற்கரையில் எம்ஜிஆர் சமாதி அருகில் புதைக்கப்பட்டது. இந்நிலையில் ஜெயலலிதாவின் சமாதி இடம் மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது அதிமுகவின் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் உடல் அங்கு அடக்கம் செய்யப்பட்ட பின்னர் அங்கு சமாதி எழுப்பவோ கட்டிடம் எழுப்பவோ சீரமைப்பு பணிகள் செய்யவோ யாருக்கும் அனுமதி இல்லை என்று கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த கடலோர பகுதி சி ஆர் டூ எனும் பகுதியின் கீழ் வருவதாகவும் இந்த பகுதி வளர்ச்சியடைந்த பகுதியாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இப்பகுதியில் ஏதாவது சீரமைப்பு பணியோ கட்டமைப்பு பணியோ மேற்கொள்ள வேண்டுமானால் முன்னரே மத்திய அரசிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்று கூறுகின்றனர். இது குறித்து சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளர் கூறியதாவது: எம்ஜிஆர் சமாதி இடம்பெற்றுள்ள பகுதியில் சமாதியோ மணிமண்டபமோ சீரமைப்பு பணியோ செய்ய வேண்டுமானால் மத்திய அரசிடம் விண்ணப்பம் ஒன்று மூலமாக அனுமதி வாங்க வேண்டும். இந்த அனுமதியை வாங்குவதற்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஆனால் எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் jayalalitha இறந்த அடுத்த நாளே மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்து விட்டார்கள். இதனால் jayalalitha உடலை தோண்டி எடுத்து வேறு இடத்தில் சமாதி அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கூற அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் அறிந்த அதிமுக தொண்டர்கள் இது என்னடா அம்மாவுக்கு வந்த சோதனை என்று அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் பிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.